வணக்கம் குழந்தைகளே. பசுமையும் பாரம்பரியமும் எனும் தலைப்பில் நாம் இன்று ஒரு கவிதை காண்போம். பசுமைதான் பூமி தாயின் ஆடை, பச்சை இல்லையேல் எங்கும் வாடை. தரையில் நடனமாடும் மலையின் நாதம், தாயின் கரங்களாய் எங்கள் பசுமை பாரதம். பாரம்பரியம் நம் மூதாதையர் மூச்சு, வீரம் வெற்றி பண்பாட்டின் பேச்சு. அணைக்கு ஒரு கரிகாலன், ஆலயத்திற்கு ஒரு ராஜராஜ சோழன். கதைகள் சொல்லும் வரலாறு, காவியம் படிக்கும் தமிழர் வரலாறு. மரமின்றி மழையில்லை, மரபின்றி நம் வாழ்க்கை இல்லை. பசுமையும் பாரம்பரியமும் இரண்டு நம் கண்கள். பசுமையை வளர்ப்போம், பாரதத்தை தலைநிமிரச் செய்வோம். நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் நன்றி.